பரகேசரி ஆதித்த கரிகாலன் பாகம் 1, அத்தியாயம் 5. விருந்து. வடக்கு எல்லையின் கடும் காவல் பணியில் ஈடுபட்டிருந்த சக்கரவர்த்தி பராந்தகரின் குமாரர்களான ராஜாதித்தரும் அரிஞ்சய சோழரும் தஞ்சை அரண்மனைக்கு வந்து இறங்கியிருந்தனர். அவர்களின் வருகை கோட்டைக்குள் ஒரு புதிய உற்சாக அலையை ஏற்படுத்தியது. அரச குமாரர்கள் மற்றும் குமாரத்திகளுக்கெனவே தனியாக ஒதுக்கப்பட்டிருந்த கோட்டையின் கிழக்கு பகுதி அரண்மனை காவிரியின் கிளை நதிக்கு அருகாமையில் அமைந்திருந்தது. நதியின் மென்மையான ஓசை அரண்மனையின் உயர்ந்த சுவர்களில் பட்டு எதிரொலித்தது. இரவின் அமைதியை இனிமையாக்கி கொண்டிருந்தது. வழக்கமாக அரச குமாரர்கள் தஞ்சையில் தங்கியிருப்பர். குமாரத்திகள் பழையாறையின் அரண்மனையில் வசிப்பர். வடக்கெல்லையில் ராஷ்டிரகூட அச்சுறுத்தல் நிலவி வருவதால் கடந்த 20 வருடங்களாக சோழ தேசத்தின் நிலைப்படை அங்கே நிறுத்தப்பட்டிருந்தது. பராந்தகரின் வீர புதல்வர்கள் இருவர் தலைமையில் மிகப்பெரிய பாதுகாப்பு முகாம் அங்கே இயங்கி வந்தது. திருமுனைப்பாடி நாட்டின் திருக்கோவிலூர் எனும் நகரத்தில் குடும்பத்துடன் தங்கியிருந்த ராஜாதித்தரும் அரிஞ்சயரும் தில்லை விழாவை முன்னிட்டு தஞ்சைக்கு வந்திருந்தனர். சிவபக்தியில் திளைத்த பெரும் புலவரான கண்டராதித்தர் சோழ தேசத்தின் கோவில் நிர்வாகத்தை அசைக்க முடியாத அடித்தளத்துடன் கவனித்து கொண்டார். சைவ திருத்தலங்களுக்கு அடிக்கடி சென்று திருப்பதிகங்களை இயற்றி அங்கேயே தங்கி வழிபாடு செய்வது அவரது வழக்கம். அவரது மனைவி செம்பியன் மாதேவியார் சமமான சிவபக்தையாக பழையாறையில் வீற்றிருந்து கணவருடன் இணைந்து பல்வேறு கோயில்களுக்கு யாத்திரை மேற்கொள்வார். அவர்களின் பக்தி சோழ நாட்டின் ஆன்மீக வேர்களை வலுப்படுத்தி கொண்டிருந்தது. மூத்த மகள் வீரமாதேவி அவரது கணவரும் ராஷ்டிரகூடத்தின் முன்னாள் பேரரசருமான நான்காம் கோவிந்தனுடன் கோட்டைக்கு வந்து இங்கேயே தங்கிவிட்டார். மகன் ராஜகிருஷ்ணன், மருமகள் மற்றும் பேரன் ராஷ்டிரகூட நாட்டிலிருந்து தஞ்சைக்கு வரும்போது உடன் வந்த ராஜ விசுவாசிகள் உள்ளிட்ட பரிவாரங்களுடன் கோட்டையின் மேற்குப்புற அரண்மனையில் குடும்பத்தோடு வசித்து வந்தனர். ராஷ்டிரகூட அரியணை போட்டியில் சிற்றப்பன் மகன் கிருஷ்ணனுடன் தோற்று கோவிந்தன் சோழ நாட்டின் அடைக்கலத்தில் வசித்து வந்தான். பராந்தகர் மகளை கொடுத்தது போலவே ராஜாதித்தரும் தன் மகளை தங்கை வீரமாதேவியின் மகனுக்கு கொடுத்திருந்தார். பராந்தகரின் ஈழப்படையெடுப்புக்கு பின் பிறந்த கடைக்குட்டிகளான உத்தமசீலனும் அனுபமாவும் இரட்டையர்கள். பழையாறை பயிற்சி பள்ளியில் கடுமையான படைப்பயிற்சி பெற்று ஆசான்களின் பாராட்டை பெற்றிருந்தனர். நாளைய தில்லை விஜயத்தில் அரசரின் முன்னிலையில் தங்கள் சாகசங்களை நிகழ்த்தி சோழ படையில் இடம் பிடிக்கும் பேரார்வத்தில் காணப்பட்டனர். அரிஞ்சய சோழரின் மகன் சுந்தர சோழர் திருக்கோவிலூர் சிற்றரசர் மலையமானின் மகள் வானதி தேவியை மணந்திருந்தார். திருமணம் நிறைவடைந்து ஒரு வருடம் கூட ஆகியிருக்கவில்லை. அவர் அரசரின் பேரன் மட்டுமே என்பதால் அரண்மனைக்கு வெளியில்தான் தங்க வேண்டும்.
கோட்டைக்குள் அரசரின் மகன்கள், மகள்கள் மற்றும் பட்டத்து இளவரசரின் சந்ததிகள் மட்டுமே அனுமதிக்கப்படுவர். எனினும் தாத்தா பராந்தகர் தனது அன்பு பேரனை அருகே வைத்திருக்க விரும்பி அரச மரபை மீறி கிழக்கு அரண்மனையில் அவருக்கு இடமளித்திருந்தார். அத்தோடு சிறப்பு இளவரச தகுதியும் அளித்திருந்தார். இது கண்டராதித்தரின் மற்றொரு மகனான மதுராந்தகனுக்கு சிறுவயதிலேயே பொறாமையை அளித்திருந்தது. அவனும் பழையாறை பயிற்சி பள்ளியில் தீவிரமாக பயின்று கொண்டிருந்தான். தில்லை விழாவை முன்னிட்டு அரச குடும்பம் முழுவதும் கிழக்கு அரண்மனையில் ஒன்று கூடியிருந்தது. சிரிப்பும் உரையாடலும் எதிர்பார்ப்பும் நிரம்பிய சூழல். விழா முடிந்த மறுவார ஞாயிறு இரவு அரசர் அனைவருக்கும் விருந்தளிக்க உள்ள மகிழ்ச்சி செய்தி மற்றும் நாளைய விழாவில் வெளியிடப்பட உள்ள இரு முக்கிய அறிவிப்புகள் குறித்த பேச்சுக்கள் அரண்மனையை உற்சாகத்தில் ஆழ்த்தியிருந்தன. விருந்தும் அறிவிப்புகளும் அடிக்கடி நிகழ்வதுதான் என்றாலும் இவை குடும்பத்தை ஒன்றிணைக்கும் அரிய கருவிகளாக திகழ்ந்தன. நடு அரண்மனையில் அரசரும் அரசிகளும் மணமாகாத இளம் மைந்தர்களும் தங்கியிருப்பர். இப்போது உத்தமனும் அனுபமாவும் பழையாறையிலேயே இருந்தாலும் விழாவுக்காக இங்கு வந்திருந்தனர். தெற்கு அரண்மனையில் தர்பார் அறையும் கருவூலமும் இயங்கின. கோட்டை சுவர் அருகே அரசு அலுவலகங்கள் செயல்பட்டன. வடக்கு அரண்மனை விருந்தினர்களுக்காக தனியே ஒதுக்கப்பட்டிருந்தது. வெளிநாட்டு அரசர்கள் அல்லது முக்கிய பிரமுகர்கள் வந்தால் அங்கு சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்படும். 1500 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த மாபெரும் கோட்டை ஒரு சுயாதீன நகரம் போல திகழ்ந்து வந்தது. அரண்மனை பாதுகாப்புக்கு மட்டும் முன்னேற சுழற்சி முறையில் 5000 வீரர்கள் இருந்தனர். அரசர் பெயர் தாங்கிய படையணியில் 15,000 வீரர்கள் கோட்டைக்குள் எப்போதும் தயார் நிலையில் முகாமில் இருப்பார்கள். வேலைக்கார படை, அமைச்சர்கள், அதிகாரிகளின் நிலைப்படைகள் என 10,000த்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் கூடுதல் பலத்தை கோட்டைக்கு அளித்துக் கொண்டிருந்தது. குதிரை லாயம், யானை லாயம், ஆயுத தொழிற்சாலை, ஆதுரசாலை அனைத்தும் கோட்டைக்குள் அமைந்திருந்தன. உள்ளேயே 250 ஏக்கர் பரப்பளவில் நஞ்சை நிலமும் முற்றுகை ஏற்பட்டால் உணவுக்கு வெளியுலகை நம்ப வேண்டிய தேவையில்லாமல் பயிரிட்டு கொள்ளும் வசதியோடு இருந்தது. பொது மற்றும் அவசரகால தானிய களஞ்சியங்கள் இரண்டும் பாதுகாப்பாக இருந்தன. கோட்டை மதில்கள் 2 பனைமர உயரம் கொண்டவை. ஆதித்த சோழரின் வடிவமைப்பில் பராந்தகர் கட்டிய புதிய ஒரு கோட்டை இது. உள் மற்றும் வெளி மதில்களுக்கு இடையே ஒரு யானை நடந்து செல்லும் அளவுக்கான அகலமான பாதை இருந்தது. அதற்கு கீழே வீரர்களுக்கான ஓய்வறைகள், வெளிமதிலை சூழ்ந்து காவிரி கிளை நதியின் நீர் நிரம்பிய அகழியுடன் முதலைகள் பாதுகாப்பு, பெரிய மற்றும் பிரம்மாண்டமான ஒரே நுழைவு வாயில் என பூலோக சொர்க்கமாக திகழ்ந்தது அக்கோட்டை.
கோட்டைக்கு வெளியே விரிந்த வெற்றுக்களம், பாறை தடுப்புகள், பின்னர் நகரம், நகரத்தைச் சூழ்ந்த மற்றொரு மதில் சுவர். முற்றுகை ஏற்பட்டால் நகர மக்கள் அனைவரும் கோட்டைக்குள் அடைக்கலம் புகும் வகையில் காலி இடமும் இருந்தது. ஆதித்தரின் சத்திய உத்தரவு அனைத்து மக்களையும் அரவணைத்து கோட்டைக்குள் விட வேண்டும் என்பது. ஆனால் இதுவரை அப்படி ஒரு தேவை எதுவும் ஏற்படவில்லை. கடைசி போர் 20 ஆண்டுகளுக்கு முன் பாண்டியர்களுடன் நடந்தது. அதன் பின் சோழத்தில் அமைதியே நிலவி வந்தது. மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். எனினும் நாளை அரசர் போர் அறிவிப்பு வெளியிடுவார் என்று மக்கள் எதிர்பார்த்திருந்தனர். காரணம், 25 ஆண்டுகளுக்கு முன் சோழ மதிர 10 நாள் விழா எடுத்து இளவரசி வீரமாதேவியின் திருமணம் நடந்தது. ஆனால் 10 ஆண்டுகளுக்கு முன் அவர் கணவருடன் அரண்மனைக்குள் முடி இழந்து தேசம் இழந்து தஞ்சம் புகுந்தார். ராஷ்டிரகூடத்தில் சோழத்தின் மகளுக்கு நிகழ்ந்த அநியாயம் சோழ மக்களை கோபத்தில் ஆழ்த்தியது. சோழ இளவரசிக்கு ஏற்பட்ட இழிவை அரசர் இன்னும் தீர்க்கவில்லையே என்பது மக்களிடம் பெருத்த ஏமாற்றமாகவே காணப்பட்டது. சோழ மருமகனை பட்டத்திலிருந்து துரத்தியது மக்களுக்கு தனிப்பட்ட அவமானமாக தோன்றியது என்று கூட சொல்லலாம். ராஜாதித்தர் மகளுக்கும் வீரமாதேவியின் மகனுக்கும் திருமணம் நடந்த நாளில் போர் அறிவிப்பு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நடக்கவில்லை. அவர்களுக்கு மகன் பிறந்து கோவிந்த கிருஷ்ணன் என்ற பெயரிடும் விழாவிலும் அறிவிப்பு எதிர்பார்க்கப்பட்டது. அப்போதும் அரசர் தவிர்த்து விட்டார். கோவிந்தன் திறமையற்றவன், அவன் மகனும் விவேகமற்றவன். அதனால் தான் பேரரசர் இழந்த ராஜ்யத்தை மருமகனுக்கு மீட்டுக் கொடுக்க விரும்பவில்லை என்று பொதுமக்கள் பரவலாக பேசினர். ராஜாதித்தருக்கும் ஆண் வாரிசு இல்லாததால் மகள்வழி பேரன் கோவிந்த கிருஷ்ணன் வளர்ந்த பின்னர்தான் ராஷ்டிரகூட மீட்பு இருக்கும் என்று மக்கள் நினைத்திருந்தனர். இரு நாடுகளுக்கும் சேர்த்த பேரரசன் என்று குழந்தை கோவிந்த கிருஷ்ணன் இளம் வயதிலேயே கொண்டாடப்பட்டான். இந்நிலையில் திடீரென தில்லையில் பொன்தானம் வழங்கும் போது இரு அறிவிப்புகள் வரும் என தகவல் பரவ மக்களிடையே எதிர்பார்ப்பு மீண்டும் உயர்ந்தது. கிழக்கு அரண்மனை முழுவதும் மது மற்றும் தேறல்கள் ஆறு போல் ஓடிக்கொண்டிருந்தன. பனை, தென்னை, வெளிநாட்டு மதுக்கள், தேனில் ஊறிய மாத்தேறல், சோமபானம், சுறாபானம் என்று நாவலந்தீவின் அனைத்து வகை மதுபானங்கள் குவிக்கப்பட்டிருந்தன. நெய்யில் வறுத்த இறைச்சிகளின் மணம் கோட்டையை தாண்டி நகரின் வாசிகளை எட்டியது. அரச குமாரர்களும் குமாரத்திகளும் விருந்தில் மிதந்தனர். சிரிப்பும் இசையும் கலந்து இரவை இனிமையாக்கின. உத்தமன் நாளை அரசர் முன் சாகசம் காட்ட வேண்டிய நினைப்பில் படபடப்புடன் காணப்பட்டான். அவன் இதயம் வேகமாக துடித்துக் கொண்டிருந்தது. திடீரென ஓடி வந்த அனுபமா உத்தமனை இறுக அணைத்து கொண்டாள். இரட்டையர்களான உத்தமனும் அனுபமாவும் வரும் தைப்பொங்கலுடன் 16 வயது பூர்த்தியடைவர். இருவருக்கும் திசையெங்கும் மனக்கோரிக்கைகள் வந்த வண்ணம் இருந்தன. ஆனால் அரசர் யாருக்கும் எவ்வித பதிலையும் அளிக்கவில்லை. அனுபமா, விடுடி என்னை, நானே படபடப்பில் இருக்கிறேன். என்னை மூச்சடைக்க வைத்து கொன்று விடாதே. உத்தமன் மூச்சிறைத்தான். என்ன படபடப்பு தம்பி? அவள் குறும்புடன் கேட்டாள்.
ஏய், நான் உன் அண்ணன். எப்படி எப்படி அண்ணனா? பின்னே இரட்டையர்களாக இருந்தாலும் அரை நாளிகை முன்னர் பிறந்தவன் நான். மூத்தோனை அண்ணன் என்று அழைத்து பழகு, தம்பியாமே முறைத்தான். இரட்டை பிள்ளைகளில் முதலில் பிறந்தவர்கள்தான் மூத்தவர்கள் என்று யார் சொன்னார்கள் தம்பி? இரண்டாவது பிறந்தவர்களே மூத்தவர்கள். இது கூட தெரியாமல் என்ன சத்திரிய பாடம் படித்தாயோ? அவள் சிரித்தாள். சரி சரி, உன் அதிக பிரசங்கித்தனத்தை என்னிடம் காட்டாதே. நீ என்ன சொன்னாலும் உன்னை அக்கா என்று ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். தம்பி, என் திருமணத்தன்று என் கணவர் கையில் என்னை ஒப்படைக்கும் போது முறை சொல்லித்தான் ஒப்படைக்க வேண்டும். அப்போது தங்கை என்றால் அப்பா உன்னை கொன்று விடுவார், பார்த்துக்கோ. அவள் எச்சரித்தாள். கன்னிகாதானம் செய்யும் போது தானே, அதனை நான் செய்ய மாட்டேன். எருமைக்கடாக்கள் போல உனக்கு மேலும் 3 அண்ணன்கள் இருக்கிறார்கள் இல்லையா? அந்த அண்ணன்களில் எவனேனும் செய்வார்கள், போடி என்று அவள் தலையில் லேசாக தட்டினான். நான் யாரை சொல்கிறேனோ அவர்கள்தான் கன்னிகாதானம் கொடுக்க வேண்டும். இது இந்த சோழ இளவரசின் கட்டளை. அப்போதுதான் என் தம்பியை நான் தான் சொல்வேன். அவள் அப்பொழுது நீ தம்பி என்றுதான் அழைக்க வேண்டும். அவள் கண்ணடித்து சிரித்தாள். ரொம்பத்தான் அலட்டிக்காத. இப்போ என்ன திருமணம் பற்றிய பேச்சு? நாளை நீயும் நானும் சமர் புரிய வேண்டும். அதுவும் தந்தை முன்னால். நினைவிருக்கட்டும். தோற்கப் போகிறோம் என்ற பயமா உத்தமா? சீ, ஒரு பொண்ணுடன் மோத வேண்டுமா என்ற பயம். பார்த்தாயா, புரட்சிகர கருத்துக்கள் பேசும் நீயே என்னை பெண் என்று ஒதுக்குகிறாய். பெண்ணிடம் தோற்கும் ஆணை நாளை வரலாறு பார்க்கும். இதில் புரட்சி இல்லை அனுபமா. இயற்கையாகவே பெண் பலகீனமானவள், ஆண் பலமானவன், தெரியும் தானே? டேய் பொடியா, எங்கே வா, இப்போதே பார்த்து விடுவோம் யார் பலகீனமானவர் யார் பலமானவர் என்பதை என்று கோபமாக எழுந்து அவன் தோளில் கையை இறுக்கி பிடித்து சமருக்கு ஆயத்தமானாள். அவள் கண்களில் தீப்பொறி பறந்தது. அப்போது அங்கு ஓடி வந்த சிறுவன் மதுராந்தகன் சிற்றப்பாவும் அத்தையும் சண்டை போடுகிறார்கள் என சத்தமிட்டான். உடனே இந்த கழுதைங்க மறுபடி ஆரம்பிச்சிடுச்சுங்களா என ராஜாதித்தர் வேகமாக வந்து சேர்ந்தார். ராஜாதித்தரும் அரிஞ்சயரும் இருவரையும் பிரித்து நிறுத்தினர். தம்பிக்கும் தங்கைக்கும் நாளைக்குத்தான் போற்றி, இன்றைக்கல்ல என்றார் ராஜாதித்தர் சிரித்துக்கொண்டே. இருவரும் ஒருவரை ஒருவர் முறைத்தபடி ஒதுங்கினர். உத்தமன் மனதில் அனுபமாவின் இரும்பு பிடியை நினைத்து உள்ளூர நடுங்கினான். இவளுக்கு எங்கிருந்து இவ்வளவு பலம் வந்தது என்று யோசித்தான். ஆனால் சகோதரியின் தைரியத்தையும் உடல் வலிமையையும் மனதார மெச்சிக்கொண்டான். அனுபமா இன்னும் முறைத்தாள். அப்போது வந்த வீரமாதேவி, பொட்டக்கழுதைக்கு எதுக்கு வில்லும் வாளும், அப்பாவை சொல்லணும் என கோபப்பட்டாள். அக்கா, அப்படியெல்லாம் சொல்லாதே, ஆண் பெண் இருவரும் சமம். உத்தமன் உடனடியாக மறுத்தான். அப்போ நாளைக்கு அப்பா முன்னால இந்த கழுதை உன்னை தோக்கடிச்சு உன்னை மூக்க இருக்க போறா, அப்புறம் வந்து அக்காட்ட அழுது புலம்பாம இருந்தா சரி, சிரித்தாள் வீரம்மா. என் சகோதரியிடம் தோற்பதில் வெட்கம் என்ன எனக்கு? மகிழ்ச்சி தான். நாளைக்கு தோக்க இன்னைக்கே காரணங்களோடு தயாரிட்டான் உத்தமன் என்று அனுபமா கண்ணடித்து சிரித்தாள். நீ வாடி, நாளைக்கு உன்னை என்ன பண்றேன் பாரு என்று உத்தமன் மீண்டும் பல்லை கடித்து கொண்டு நெருங்க அரண்மனை முழுவதும் சிரிப்பலைகள் எழுந்தன. இரவின் உற்சாகம் இன்னும் தீவிரமடைந்தது. தொடரும்.